بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாமெல்லாம் ரமதானுடைய 28வது நோன்பை நோற்ற நிலைமையில் நாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நாடினால் நாளை கடைசி ரமதானாகவும் இருக்கலாம், 29வது நாள். நாளை மகரிபுக்கு பின்னால் ஷவ்வாலுடைய தலைப்பிறை தென்படவில்லை என்று சொன்னால், அதாவது செவ்வாய்க்கிழமை ரமதான் கடைசி நாளாக 30வது நாளாக இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ரமதானுடைய பாக்கியத்தை தந்தான். ரமதானை நம்முடைய வாழ்நாளில் அடைந்து கொள்ளக்கூடிய நட்பாக்கியத்தை தந்து அந்த ரமதான் மாதத்துடைய கடைசி நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இரவு கூட ரமதானுடைய 29வது இரவாக இருக்கிறது. அதாவது சில சகோதரர்கள் நினைப்பாங்கன்னு சொன்னால், லைலத்துல் கத்ருடைய இரவு 27வது இரவு தான் என்று உறுதியாக நம்பக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்ம ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ருடைய இரவு 27வது நாள் என்று உறுதியாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் வரவில்லை. 27லும் வரலாம் என்று செய்திகள் வந்திருக்கிறதே தவிர 27 தான் 100க்கு 100% லைலத்துல் கத்ருடைய இரவு வரும் என்று நமக்கு சொல்ல முடியாது. அன்புக்குரியவர்களே, சில பேர் என்ன செய்வாங்க, 21, 23 அப்படி ஒற்றைப்படியான இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடிவிட்டு இறுதியாக 27 என்ன செய்வாங்க, அவருடைய அமல்களை முடித்துக் கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இது தவறான ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா நாடினால் 29வது இரவிலும் இன்றைய இரவிலும் லைலத்துல் கத்ருடைய இரவு இரவாக இருக்கலாம். எனவே நாம் இன்றைய இரவை கூட அல்லாஹ்விடத்திலே லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் ஆதரவு வைத்தவர்களாக, அதை தேடியவர்களாக நாம் என்ன செய்யணும்? முடிந்த நல்லமல்களை நாம் இந்த இரவிலே நாம் புரிய வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த எனது இந்த மார்க்க வகுப்பிலே உங்களுக்கு முன்னால் ரமதானுடைய கடைசி நாட்களில் நாம் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விளக்கம்தான், ஒரு சட்டம்தான் ஜகாத்துல் ஃபித்ரை பற்றி, அதனுடைய சட்டம், அதனுடைய விளக்கத்தை பற்றி நாம் என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொன்னால் நோன்பு பெருநாள் தினத்திலே நாம் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி பெருநாளுடைய திடலுக்கு செல்வதற்கு முன்னால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதாவது நிறைவேற்ற வேண்டிய ஒரு தர்மம், நோன்பு பெருநாள் தர்மத்துக்குத்தான் ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படும். இவ்விடத்தில் இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. ஜகாத் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது, அல் ஃபித்ர் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. ஜகாத் என்று சொன்னால் தர்மம். ஜகாத் என்று சொன்னால் என்ன? தர்மம். அல் ஃபித்ர் என்று சொன்னால் நோன்பை அதாவது முடித்துக் கொள்வதற்கு, நோன்பை நிறைவு செய்வதற்கு அல் ஃபித்ர் என்று சொல்லப்படும். அப்ப ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொன்னால் அதற்கு நம்ம இன்னும் விளக்கமாக நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால், ரமதான் மாதத்துடைய நோன்புகளை நாம் முடித்து நிறைவு செய்து பெருநாளுடைய தினத்திலே நாம் நிறைவேற்றக்கூடிய தர்மத்துக்குத்தான் ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படும். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் கவனமாக கேளுங்க சொல்லக்கூடிய விஷயங்களை. ஜகாத்துல் ஃபித்ர் யாருக்கு கடமை? ஜகாத்துல் ஃபித்ருடைய சட்டம் என்ன? சட்டம் என்று சொன்னால் அது ஃபர்தா, ஃபரத் வாஜிப் என்று சொன்னால் கட்டாயம் அவசியம் நிறைவேற்றப்பட வேண்டும். ஃபரத் வாஜிப் என்று சொன்னால் கட்டாயம் அவசியம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
அப்ப அந்த சட்டமா அல்லது சுன்னா முஅக்கதா? சுன்னத்திலும் இரண்டு வகையான சுன்னத்து இருக்கிறது. ஒன்று பொதுவாக சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா. இரண்டாவது சுன்னா நஃபுல் என்று சொல்லுவோம், பொதுவான சுன்னா, வலியுறுத்தப்படாத சுன்னா. அப்ப இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்ற சட்டத்தில் வருமா, வலியுறுத்தப்படாத சுன்னா என்ற சட்டத்தில் வருமா என்று நாம தெரிந்து கொள்ளணும். அன்புக்குரியவர்களே, பின்னால சகோதரர்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அமைதியாக கேளுங்க. அப்ப ஜக்காத்துல் ஃபித்ராவுடைய சட்டம் என்ன சொல்லுங்க? இங்க வலது பக்கத்துல சொல்லுங்க, ஜக்காத்துல் ஃபித்ருடைய சட்டம். இப்ப நம்ம லுஹருடைய தொழுகையை தொழுவது என்ன? கட்டாய கடமை, ஃபர்து, வாஜிப், அப்படியா இல்லையா? லுஹருடைய தொழுகைக்கு முன்னால் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக 4 ரக்காத்துகள் தொழுவது சுன்னா. அது என்ன? சுன்னா. இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற இந்த வணக்கம் அதனுடைய சட்டம் என்ன சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. எல்லாம் கேட்கறது ஃபர்தா, சுன்னாவா, வாஜிபா? வாஜிப்னு சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க வலதுக்கு பக்கத்துல வந்து ஜக்காத்துல் ஃபித்ர் அந்த வணக்கம் வாஜிப்னு சொல்கிறார்கள். இந்த நடுப்பகுதியில் சொல்லுங்க, நீங்க படிச்ச அளவுக்கு என்ன சட்டம் சொல்லுங்க, இங்க தெரிஞ்சவங்க. ஜக்காத்துல் ஃபித்ருடைய சட்டம் என்ன? நம்ம மார்க்க சட்டங்களை படிச்சு கொள்ளணும். அதனாலதான் ஆர்வப்படுத்துறதுக்காக விட தான் இந்த கேள்வி கேட்கிறது. அந்த அடியில சொல்லுங்க நீங்க. சுன்னாவா? சுன்னா முஅக்கதா? இவங்க சொல்றாங்க ஃபர்துன்னு சொல்றாங்க, கட்டாய கடமைன்னு சொல்றாங்க. நடுப்பகுதியில சொல்றாங்க சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்று சொல்கிறார்கள். சரி, இடது பக்கத்துல சொல்லுங்க, தமிழ் தானே? இடது நீங்க சொல்லுங்க, என்ன சட்டம்? ஃபர்தும் இல்ல சுன்னா, அப்படி சுன்னாவும் இல்ல, அப்படியா? சுப்ஹானல்லாஹ். நாம் மார்க்க சட்டங்களை படிக்கணும், அப்படியா இல்லையா? நம்ம இன்னைக்கு உலகத்துடைய செய்திகளை, உலக அறிவுகளை படிச்சு கொடுறதுக்கு எந்த அளவு ஆர்வமா இருக்கிறோம், அப்படியா இல்லையா? ஜக்காத்துல் ஃபித்ர் என்றது நம்ம காலா காலமா நம்ம என்ன செய்ய கொடுத்து வாரோம். நம்ம சிறுவர்களாக இருக்கும் பொழுது நமது பெற்றோர்கள் கொடுத்தார்கள். இப்ப நாம நம்முடைய பராமரிப்பு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுத்து வருகிறோம். அப்ப நம்ம ஜக்காத்துல் ஃபித்ரை நிறைவேற்றும் பொழுது அதனுடைய சட்டத்தை நாம் தெரிந்து உணர்ந்து நம்ம என்ன செய்ய நிறைவேற்ற வேண்டும். அப்படியே இல்லையா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த வலது பக்கத்துல சொன்னாங்க ஜகாத்துல் ஃபித்ர் என்ற வணக்கம் ஃபர்து, வாஜிபு, கட்டாய கடமை என்று சொன்னார்கள். நடுப்பகுதியில் சொன்னாங்க ஜகாத்துல் ஃபித்ர் சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்று சொன்னார்கள். சரி, நான் இப்ப சரியான செய்தியை நான் என்னுடைய கருத்தாக சொல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உம்மத்தினர்களுக்கு இந்த ஜகாத்துல் ஃபித்ர் கடமையை ஃபர்தாக்கினார்களா அல்லது சுன்னத்தாக்கினார்களா என்பதை சஹீஹுல் புகாரிலே வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸிலிருந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அன்புக்குரியவர்களே, அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இரண்டு நபித்தோழர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் அறிவிக்கிறாங்க சொல்லுங்க? ஒரு நபித்தோழர் யாரு சொல்லுங்க? யாரு? அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்தது யார்? அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லா. அப்ப உமர் ரலியல்லாஹுடைய மகனுடைய பேர் அப்துல்லா, அவர் ஒரு சிறந்த நபித்தோழர். அப்ப அப்துல்லாஹி இப்னு உமர் இருவரும் நபித்தோழர்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையின் சகோதரர், அவருடைய மகன் அப்துல்லா இப்னு அப்பாஸ், அவரும் ஒரு சிறந்த நபித்தோழர். அப்ப இந்த இரண்டு நபித்தோழர்களும் என்ன செய்யறாங்க? அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் சம்பந்தமாக சொன்ன செய்தி அறிவிக்கும் பொழுது ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தல் ஃபித்ரி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள் என்று சொல்றாங்க. ஃபரத என்ன வார்த்தை சொல்றாங்க? ஃபரத, கடமையாக்கினார்கள். அப்ப ஃபரதன்னு சொன்னா ஃபர்து, சுன்னா இல்ல. ஜகாத்துல் ஃபித்ர் என்ற வணக்கம் என்ன? ஃபரத என்று சொன்னால் கடமையாக்கினார்கள். அப்ப கட்டாயம், அவசியம், யாரெல்லாம் இதை நிறைவேற்றுவதற்கு சக்தி பெறுவார்களோ, வசதி வாய்ப்புகள் இருக்குமோ, அவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. அப்ப ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஜக்காத்துல் ஃபித்ராவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக்கினார்கள். யாரின் மீது கடமை என்று சொன்னால் முஸ்லிம்களில் பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலல் ஹுர்ரி வல் அப்தி வல் தகரி வல் உன்சா வஸ்ஸகீரி வல் கபீரி மினல் முஸ்லிமீன். இது சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி. முஸ்லிம்களில் அடிமை, சுதந்திரமானவர்கள், ஆண், பெண், சிறுவர், பெரியவர் அனைவர் மீது கடமை என்று சொல்றாங்க. அப்ப இதுல யாரும் விதி விலக்கல்ல. இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை அனைவருக்காகவே நிறைவேற்றப்பட வேண்டும். சுதந்திரமானவன், அடிமை, ஆண், பெண், சிறுவர், பெரியவர் என்ற அனைத்து தரப்பினர்களும் முஸ்லிம்களில் இவர்கள் யாரும் அனைவர் மீது ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள் என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப யாருக்கு கடமைன்னு சொன்னா, ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவர் யாராக இருக்கிறாரோ அவரின் மீதுதான் கடமை. உதாரணமாக ஒரு குடும்ப தலைவர் குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்கிறார். அவருக்கு அவருடைய பராமரிப்பில் அவருடைய பொறுப்பிலே அவருடைய மனைவி இருக்கிறார், 3 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மொத்தம் எத்தனை பேர் வருவாங்க சொல்லுங்க? மொத்தம் எத்தனை பேர்? சத்தமா சொல்லுங்க. 5 பேரா 6 பேரா? டவுட்டா? 5 பேர் வருவாங்க, அப்படியே இல்லையா? வீட்டு பொறுப்பாளர், அவருடைய மனைவி, 3 குழந்தைகள், அப்ப 5 பேர் வருவாங்க. இவருடைய உம்மா வாப்பா, அப்பாவும் அம்மாவும் இவருடைய கண்காணிப்பில் இருந்தால் எத்தனை பேர் வருவாங்க? 7 பேர் வருவாங்க. நான் ஒரு உதாரணமா சொல்றேன். அப்ப 7 பேர் வருவாங்க. அப்ப 7 பேருக்கு இவர் ஜகாத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. அப்ப இவருடைய பொறுப்புல எத்தனை பேர் இருக்கிறாங்க? இவர் ஒருவர், இவருடைய பொறுப்பு கீழால் 6 பேர் இருக்கிறாங்க. அப்ப இவரையும் சேர்த்து பெருநாளுடைய தினத்தில் தொழுகைக்கு, பெருநாளுடைய தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி 7 பேருக்கு இவர் ஜகாத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. அன்புக்குரியவர்களே, ஹைர். அடுத்தது நம்ம ஜகாத்துல் ஃபித்ராவை எதிலிருந்து கொடுக்க வேண்டும்? எதை கொடுக்க வேண்டும்? உணவாக கொடுப்பதா, உணவுப் பொருட்களாக கொடுப்பதா, அல்லது பணமாக கொடுப்பதா? நம்ம இதுல ஒரு தெளிவு வேணும். ஜகாத்துல் ஃபித்ராவை நம்ம உணவாக கொடுப்பதா அல்லது பணமாக கொடுப்பதா? நம்ம இதனுடைய சட்டத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜகாத்துல் ஃபித்ராவை நாம் உணவாக கொடுக்க வேண்டும்.
உணவாக என்று சொன்னால் இந்த சஹீஹுல் புகார்ல வரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியில் நபி அவர்கள் ஜகாத்துல் ஃபித்ராவை கடமையாக்கினார்கள். சாஅன் மின் தம்ரின் அவு சாஅன் மின் ஷஈரின் அவு சாஅன் மின் ஜபீபின் அவு சாஅன் மின் அக்தின் என்று வருது. நபி அவர்களுடைய காலத்தில் அதாவது பிரதானமான உணவாக அன்று அவர்கள் எதை கொண்டிருந்தார்களோ அதை நபி அவர்கள் அதிலிருந்து கடமையாக்கினார்கள். அன்றைய காலத்தில் அன்று மக்களிடத்திலே, அரேபியர்களிடத்திலே அவர்களுடைய பிரதான உணவு பேரீத்த பழமாக இருந்தது, திராட்சை பிரதான உணவாக இருந்தது, கோதுமை பிரதான உணவாக இருந்தது, பால் கட்டி தயிர் பிரதான உணவாக இருந்தது. அப்ப இதிலிருந்து கொடுத்தார்கள். அப்ப நாம இன்றைய நம்முடைய ஊர்கள்ல பிரதான உணவு எது சொல்லுங்க? ரைஸ், அரிசி. சில இடங்கள்ல கோதுமை இருக்கும், அப்படியே இல்லையா? நம்முடைய இந்தியா, இலங்கை, இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல பிரதான உணவு அரிசி, கோதுமை, அப்படியே இல்லையா? ஆனா யூரோப் கண்ட்ரி போனாங்கன்னு சொன்னா அங்க வித்தியாசப்படும். அப்ப எந்தெந்த நாடுகளில் எந்தெந்த ஊர்களில் அந்த ஊர் மக்களிடத்திலே எது பிரதான உணவாக உட்கொள்ளப்படுகிறதோ அதிலிருந்துதான் ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும். அதிலிருந்துதான் ஜகாத்துல் ஃபித்ராவை நிறைவேற்ற வேண்டும். அன்புக்குரியவர்களே, பணமாக கொடுக்கிற முடியுமா முடியாதா என்று சொன்னால் இதுல நம்ம இதனுடைய சட்டத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பணமாக ஜகாத்துல் ஃபித்ராவை சேகரிக்கலாம். ரமதானுடைய ஆரம்பத்திலிருந்து நடுப்பகுதியில கடைசி பகுதியில் என்ன செய்யலாம்? ஜகாத்துல் ஃபித்ராவை பணமாக சேகரிக்கலாம். உதாரணமாக நம்முடைய ஊர்களில் கூட்டு ஜகாத்துல் ஃபித்ரா சேகரிப்பார்கள். இது நபியருடைய வளமையாக இருந்தது. நபியருடைய காலத்திலும் இந்த வளமை இருந்தது. பணமாக சேகரிப்பார்கள் அல்லது தானியமாக உணவுப் பொருட்களாக சேகரிப்பார்கள். பணமாக சேகரித்தாலும் நம்ம அந்த ஏழை மக்களுக்கு பணமாக நாம கொண்டு போய் சேர்க்க கூடாது. அவர்களுக்கு நாம் எப்படி நிறைவேற்றணும் சொல்லுங்க? உணவு பொருளாகத்தான் கொண்டு போய் கொடுக்கணும். நம்ம கூட்டாக ஜகாத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றுவதற்கு நம்ம ரூஃபாயிலேயோ அல்லது இங்க ரியால்கள்ல சேகரிப்பார்கள், நமக்கு அப்படி தாராளமாக கொடுக்கலாம். அப்ப நம்ம நிறைவேற்றும் பொழுது அந்த மக்களுக்கு அந்த ஜகாத்தை நாம் கொடுக்கும் பொழுது நம்ம உணவாகத்தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அரிசியாக அல்லது கோதுமையாக அல்லது அந்த மக்கள் எதை பிரதான உணவாக உட்கொள்கிறார்களோ அந்த உணவாக நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்ப இந்த விளக்கத்தை நாம புரிந்து கொள்ளணும்.
அடுத்தது அன்புக்குரிய சகோதரர்களே, ஜகாத்துல் ஃபித்ர் நாம எந்த அளவு கொடுக்கணும்? இப்ப நம்ம அரிசி என்ன வச்சுக்கொள்வோமே, நம்முடைய நாடுகள்ல பிரதானமானது அரிசி. அப்ப அரிசி என்று சொன்னால் எந்த அளவு கொடுக்க வேண்டும், அதனுடைய அளவு என்ன என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சா என்ற அளவை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அன்றைய காலத்தில் அவர்களிடத்திலே இருந்த அளவுதான் ஒரு சா என்பது. ஒரு சா என்று சொன்னால் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு நடுத்தரமான ஒருவருடைய இரண்டு கைகளை விரித்து, நடுத்தரமான ஒருவருடைய இரண்டு கைகள், சிறியவரும் அல்ல, ஆக மிக பெரியவர் அப்படி அல்ல, நடுத்தரமான ஒருவருடைய இரண்டு கைகளை விரித்து அந்த அரிசியை 4 முறை அள்ளி போட்டால் அதுதான் ஒரு சா அளவு என்பதை நாம புரிந்து கொள்ளணும். புரியுதா? அப்ப நான் அந்த சா என்பதற்கு விளக்கம் சொல்றேன். ஒரு சா அளவு என்று சொன்னால் ஒரு நடுத்தரமான ஒருவருடைய இரண்டு கைகள், அதிலிருந்து 4 அள்ளு எடுத்து போட்டால் அது ஒரு சா அளவு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைய காலகட்டத்தில் வந்து இப்படியெல்லாம் நம்ம அள்ளி அள்ளி போட்டது சில பேருக்கு சிரமமா இருக்கு, அப்படியே இல்லையா? ஒரு வீட்டுல 7 பேர் 10 பேர் இருந்தா இன்னும் ஒரு சந்தேகம் வரும், யாருடைய கையால் அள்ளுறது என்று, அப்படியே இல்லையா? அப்ப கைகளை பார்க்க வரும். கணவன் சொல்வாரு நான் அல்றதா, மனைவி சொல்றது நான் அல்றதா, அத மக்கள் சொல்லுவாங்க நான் அப்ப அது ஒரு பிரச்சனையா இருக்கும், அப்படியே இல்லையா? அதனால இன்றைய நம்ம அளவுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுமார் 2.5 கிலோ. எத்தனை கிலோ சொல்லுங்க? சுமார் 2.5 கிலோ அளவு. பேணுதலுக்காக வேண்டிய அறிஞர்கள் சொல்கிறார்கள் 3 கிலோ வழங்கலாம். அப்ப 2.5 கிலோ வழங்கினால் போதுமானது. உதாரணமாக ஒரு வீட்டிலே ஒரு பொறுப்பாளர் இருக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவருடைய மனைவி, 3 பிள்ளைகள், பெற்றோர். அப்ப எத்தனை பேருக்கு கொடுக்கணும் சொல்லுங்க? 6 பேருக்கு, அப்படியே இல்லையா? 7 பேருக்கு கொடுக்கணும். அப்ப எவ்வளவு கொடுக்கணும் சொல்லுங்க? 2.5 கிலோ பார்த்தா எத்தனை கிலோ கொடுக்கணும்? 2.5 கிலோ பார்த்தா எத்தனை? 15 கிலோவா? 15 கிலோ கொடுக்கணும், அப்படியே இல்லையா? 7 பேர் என்ன சொன்னா 4 பேருக்கு 10, 6 பேருக்கு 15, 17.5 கிலோ கொடுக்கணும். எத்தனை கிலோ? 17.5 கிலோ கொடுக்கணும். அப்ப நம்ம நேரடியாக 17.5 கிலோ அரிசியை வாங்கி கொடுக்கலாம், அல்லது நேர காலத்தோட நம்ம கூட்டு ஜகாத்துல் ஃபித்ரா நிறைவேற்றக்கூடியவர்களிடத்திலே அதற்குரிய பணமாகவும் கொடுக்கலாம், பணமாகவும் கொடுக்கலாம். ஆனா அவங்க என்ன செய்யணும்? அதை உரிய நேரத்திலே உணவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக நாம கவனிக்கணும், இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றப்படக்கூடிய நேரம் என்ன, எந்த நேரத்திலே நாம் நிறைவேற்ற வேண்டும்.
நபி அவர்களுடைய ஹதீஸ்களிலிருந்து, சஹாபாக்களுடைய செய்திகள் விளக்கங்களிலிருந்து அறிஞர்கள் இரண்டு நேரங்களை சொல்கிறார்கள். ஜக்காத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றப்பட வேண்டிய நேரங்களை இரண்டாக சொல்கிறார்கள். ஒன்று வக்துல் வுஜூப் என்று சொல்கிறார்கள், கடமையாகும் நேரம். ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாக கூடிய நேரம். இரண்டாவது வக்துல் ஜவாஸ், ஆகுமான நேரம். சுபஹானல்லாஹ், பாருங்க, ஜகாத்துல் ஃபித்ரால நம்ம எவ்வளவு தெளிவு பெற வேண்டியிருக்கிறது. அப்ப கடமையான நேரம் ஒன்று இருக்கிறது, ஆகுமான நேரம் ஒன்று இருக்கிறது. கடமையான நேரம் என்பது ஜகாத்துல் ஃபித்ர் எப்பொழுது கடமையாகும் என்று சொன்னால் ரமதானுடைய கடைசி நாள். ரமதானுடைய கடைசி நாள் என்றால் ஷவ்வாலுடைய தலைப்பிறை தென்பட்டதிலிருந்து பெருநாளுடைய இரவு, ரமதானுடைய 29வது நாள் முடிந்தால் அல்லது 30வது நாள் ரமதானுடைய 29ல பிற தெரிபட்டால் அன்றைய நாள் ஆரம்பமாகும், அது பெருநாளுடைய இரவு. அப்ப ரமதானுடைய கடைசி நாள் அந்த நாளுடைய மகரிபுடைய தொழுகைக்கு பின்னால் இருந்து ஷவ்வால் பெருநாளுடைய தலைப்பிறை தென்பட்டால் அந்த மகரிபுடைய நேரத்திலிருந்து ஜகாத்துல் ஃபித்ருடைய நேரம் ஆரம்பமாகிவிடும். அப்ப அந்த நேரத்தில் நமக்கு என்ன செய்யலாம்? கொடுக்கலாம். எது வரைக்கும் கொடுக்கலாம்? ஒருவர் பெருநாளுடைய தொழுகைக்கு செல்லும் வரைக்கும் கொடுக்கலாம். பெருநாளுடைய தொழுகைக்கு அதை நிறைவேற்றப்படுவதற்கு முன்னால், பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுத்து விட வேண்டும். ஜக்காத்துல் ஃபித்ராவை நம்ம கொடுத்து விட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஃபமன் அத்தாஹா கபுல ஸலாத்தி, யார் ஜக்காத்துல் ஃபித்ர் வணக்கத்தை பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னால் நிறைவேற்றுகிறாரோ அது ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற அந்த வணக்கமாக நிறைவேறும். வமன் அத்தாஹா பாத ஸலா, யாரெல்லாம் பெருநாளுடைய தொழுகைக்கு பின்னால் நிறைவேற்றுகிறாரோ ஃபஹிய சதகத்தும் மினஸ் சதகாத், அது ஏனைய ஒரு தர்மங்களில் ஒரு தர்மமாக அமையும் சொல்றாங்க. கடமை நீராது, நீங்காது. அப்ப நம்ம கவனமாக இருக்கணும். பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னாலே நம்ம என்ன செய்யணும்? இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கணக்கு பார்த்து உரியவர்களுக்கு, ஏழைகளுக்கு நிறைவேற்ற வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஜக்காத்துல் ஃபித்ராவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏன் நிறைவேற்றினார்கள், அதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி சொல்லும் பொழுது சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி இரண்டு நோக்கங்கள்.
ஜகாத்துல் ஃபித்ரா நம் மீது கடமையாக்கப்பட்டதற்குரிய நோக்கங்கள் இரண்டு. நபி அவர்கள் அந்த இரண்டு நோக்கங்களை தெளிவாக சொல்கிறார்கள். என்ன? ஒன்று, துஹுரத்தல் லிஸ்ஸாயிமீன் வ துஅமத்தல் லில் மசாகீன். நோன்பாளிகளை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி மினல் லகுவி வர்ரஃபசி. நம்ம ரமதானுடைய காலங்களில் 29 நாட்கள் நோன்பு இருந்திருப்போம், அல்லது 30 நாட்கள் நோன்பு நோட்டிருப்போம். ரமதானுடைய காலங்களில் மனிதன் என்ற அமைப்பிலே நாம் சில மோசமான பேச்சுக்கள் பேசியிருக்கலாம், வீணான பேச்சுக்கள், வீணான காரியங்களிலே ஈடுபட்டிருக்கலாம். எனவே அல்லாஹு தாலா அந்த மாதத்தை நாம் நிறைவு செய்யும் பொழுது நம்மை நோன்பு காலங்களில் நம்மின் மூலமாக இடம்பெற்ற வீணான காரியங்களிலிருந்து நம்மை பரிசுத்தப்படுத்தி முழுமையான நன்மை அல்லாஹு தஆலா நமக்கு தர விரும்புகிறான். எனவே நாம் இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றும் பொழுது அது நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. நம்ம நினைக்கக்கூடாது 2.5 கிலோ அரிசி தான் கொடுக்கிறோம், ஒரு சிறிய ஒரு பார்சலை தான் கொடுக்கிறோம் என்று நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இது ஒரு மகத்தான ஒரு தர்மமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா முக்கியமான இரண்டு நோக்கங்களுக்காகவே நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். எனவே நோன்பாளிகள் நோன்பு காலத்திலே அவர்களின் மூலமாக இடம்பெற்ற அந்த வீணான காரியங்களிலிருந்து இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்றும் பொழுது அவர்களை அது பரிசுத்தப்படுத்துகிறது. இரண்டாவது, வத்துஅமத்தல் லில் மசாக்கின், பெருநாள் தினத்தில் ஏழைகளுக்கு அது உணவாக அமைகிறது. பெருநாள் தினத்துல யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது. எல்லாரும் நபி அவங்க சொல்றாங்களே, பெருநாளுடைய தினம் என்பது யௌமு அகிலின் வஷுரும், உண்டு குடித்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய தினம். எனவே ஏழைகள் யாரும் மிஸ்கின்கள் யாரும் பெருநாளுடைய தினத்திலே சாப்பிடாமல் இருக்கக்கூடாது, உண்ணாமல் இருக்கக்கூடாது. அதனால தான் அல்லாஹு தாலா இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற வணக்கத்தை நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த ஜக்காத்துல் ஃபித்ருடைய சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சிலர் கேள்விகள் கேட்பாங்க. அதாவது எந்த இடத்துல கொடுக்கணும் என்று சொன்னா, நம்ம எந்த இடத்துல வசிக்கிறோமோ அந்த ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அங்கே இல்லாட்டி நமக்கு என்ன செய்யலாம், நாம் இருக்கக்கூடிய பிரதேசங்களிலே அந்த ஏழைகளுக்கு அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாம். அல்லது சில பேர் கேட்பாங்க, நம்மீது 7 பேருக்கு ஜக்காத்துல் ஃபித்ர் கடமை என்று சொன்னால் 17.5 கிலோ வருது. அந்த 17.5 கிலோவையும் அதாவது 7 ஏழைகளுக்கு கொடுக்கணுமா அல்லது ஒரே குடும்பத்துக்கு கொடுக்க முடியுமான்னு சொன்னால் ஒரே குடும்பத்துக்கு கொடுக்கலாம். ஒரே குடும்பத்துக்கு கொடுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க, அவங்க அதை வித்துடுவாங்க, அந்த அரிசியை வித்து பணமாக ஆக்கிடுவாங்கன்னு கேள்வி கேட்பாங்க. நம்ம அதை யோசிக்க தேவையில்லை. நம்ம மீது கடமை என்ன? அந்த ஏழைகளுக்கு அந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுதான் நம்ம மீது கடமையாக இருக்கிறது. அடுத்தது அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ ஒருவருக்கு 2.5 கிலோ அரிசி அல்லது நம்முடைய பிரதேசங்களிலே உண்ணக்கூடிய உணவை நாம் கொடுக்க வேண்டும், தானியத்தை கொடுக்க வேண்டும். அதனுடன் சேர்த்து நமக்கு என்ன செய்யலாம்? விருப்பப்பட்டால் கறிகள் வாங்கி கொடுக்கலாம். உணவு சமைப்பதற்குரிய பொருட்களை சேர்த்து வாங்கி கொடுத்தால் அது ஏனைய தர்மங்களில் தர்மமாக அல்லாஹு தான் நன்மையை தருவான். அப்புறம் 2.5 கிலோவுடன் நம்முடைய ஜக்காத்துல் ஃபித்ர் நிறைவேறிவிடும். அதுக்கு மேலதிகமாக நாம விருப்பப்பட்டால் என்ன செய்யலாம்? அந்த குடும்பங்களுக்கு பெருநாளுடைய தினத்திலே அவர்கள் சமைப்பதற்குரிய கறிகாய்களை, தேவையான சமையல் பொருட்களை என்ன செய்யலாம்? அவங்களுக்கு வாங்கி கொடுத்தால் சதக்காவுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஜக்காத்துல் ஃபித்ருடைய இந்த சட்டத்தை நாங்கள் தெரிந்து அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் எந்த இரண்டு நோக்கங்களுக்காக வேண்டி நம்ம என்ன செஞ்சாங்க, இந்த அதாவது தர்மத்தை நமக்கு கடமையாக்கினார்களோ அந்த நோக்கம் இரண்டும் நிறைவேற வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்புடன் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா நிறைவேற்றுவோம். எல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.